நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தா 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே பெருசாக ஒரு வெங்காயமாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் போதும். அதை கட் பண்ணி போட்டு அதோட போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கணும், வதங்கட்டும். நல்லா பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினோடனே வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டோம். இப்போ பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு தேவையான அளவு, சும்மா ஒரு கொஞ்சம் தேவையான அளவு போட்டிங்கன்னா போதும். எதுக்குமே அந்த ஜீரண சக்திக்காக தான் நம்ம பூண்டு இஞ்சி பேஸ்ட்டை உபயோகப்படுத்துகிறோம். அதனால் வந்து ஒரு சும்மா தேவையான அளவு போட்டிங்கன்னா போதும். பூண்டு இஞ்சி பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு தேவையான அளவு, ஒரு 50 கிராம் அளவு இருந்தால் கூட போதும். கொஞ்சம் காய் வந்து நம்ம சவு சவு காய் நம்ம போடுறோம்னா அது கடலைப்பருப்பு தேவையான அளவு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. 50 கிராம் கூட தேவையில்லை, ஒரு 25 கிராம் கூட இருந்தால் போதும். கடலைப்பருப்பு போட்டு அதோடய போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுபட்டுச்சுன்னா சீக்கிரம் வெந்து போயிடும். போட்டுவிட்டு நல்லா லைட்டாக வறுக்கட்டும். வறுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும். போட்டுட்டு அந்த சவுச்சவு கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சவு கொட்டிடுங்க. அதை போட்டு அதோடு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா போட்டு பெரட்டி எடுங்க. அதோட அந்த இதோட கலந்து வர மாதிரி, அதாவது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு அதோட கலந்து வர மாதிரி போட்டு கிளறி விடுங்க. கூட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சவு சவு கூட்டு கடலைப்பருப்பு போட்டால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் வந்து மஞ்சள் பொடி போட்டாச்சு, உப்பு எல்லாம் போட்டாச்சு, தேவையான அளவு உப்புலாம் போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்படியும் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். 200 மில்லி டம்ளர் அளவு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது கூட்டு.
ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினீங்கன்னா போதும். அதை ஊற்றி வச்சு அதுக்குள்ளே இங்கே நான் சொன்ன மாதிரி தேங்காய் ஒரு அரை மூடி கூட தேவையில்லை, ஒரு கால் மூடி இருந்தால் போதும். அது லைட்டாக இருந்தால் போதும். அதை வந்து அதோட ஒரு 2-3 முந்திரி பருப்பு, சோம்பு அது மட்டும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அதை அதில் ஊற்றிடுங்க. காய் கொஞ்சம் வெந்துடும். வெந்த பின்னாடி ஓரளவுக்கு வெந்தோடனே ஊற்றிடுங்க. அப்புறம் மிக்சியில் போட்டு அதை அரைச்சிட்டு சோம்பு லைட்டாக போட்டிங்கன்னா போதும். அரைச்சிட்டு வந்து ஓரளவுக்கு காய் வெந்துருச்சு, ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு காய்க்கும் அந்த இதுக்கும் அளவு சரியாக தண்ணி வச்சிட்டிங்கன்னா கடலப்பருப்பு எல்லாம் வெந்து காயும் வெந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். சௌ சௌ கடலப்பருப்பு கூட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.